சொல்லுங்க, பெண்களுக்கு நடைபெறுகின்ற துன்பங்கள் என்னென்ன? வீட்டில், வெளியில், வேலை செய்கிற இடத்துல என்ன மாதிரியான அவங்களுக்கு துன்பங்கள் கிடைக்கிறது, செய்கிறாங்க, அதுக்கான ரெக்டிஃபிகேஷன் என்ன, லால என்ன இருக்குது, சட்டப்பிரகாரம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி உங்கள் அட்வைஸை சொல்லுங்கள்.
இப்போ வந்து நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும்.
ம்.
வெறும் பெண்களுக்கு வெறும் துன்பம் தான் லைஃப்லன்னு சொல்ல மாட்டேன் நான்.
ம்.
சில பேருக்கு துன்பமா இருக்கு.
ஆமாம்.
சில துன்பங்கள் துன்பங்கள்னு கூட நம்ம நினைக்கிறது இல்லை.
ம். ம்.
புரியல?
ம்.
எத்தனையோ பேர் வீட்டில் என்ன அவங்க வந்து வாயில வந்து என்ன வேணா சொல்லுவாங்க.
ம்.
ஐயா நீ வந்து கன்றாவியா இருக்க, இந்த சமையல் என்ன இப்படி பண்ணியிருக்க, உன் மூக்கு இப்படி, உன் கண் இப்படி, உன்னோட ஸ்கின் கலர் இப்படி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ம். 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 சொல்வா.
அது வந்து நமக்கு பழகி எத்தனையோ வீட்டில் பொம்பளைகளுக்கு அது பழகி போயிருக்கு.
ம். ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. சில பேர் வீட்டில் வந்து சப்போஸ் நம்ம வந்து அம்மா வீட்டில் கெட்ட வார்த்தையே கேட்டதில்லைன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
ரொம்ப பிரியமாக இருக்கிற இடத்துல இருந்து வளர்ந்துட்டு ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போனால் அந்த ஹஸ்பண்டுக்கு தெரியாது நம்ம அவன் சொல்கிறது வந்து எவ்வளோ கெட்டதாக அந்த பொண்ணு மேலே பாதிக்கிறது.
ம். ம். வந்து. ம். ம். இருக்கு. ம். ம்.
எத்தனையோ தரம் ஹஸ்பண்ட் வந்து இப்படி தான் இருக்கணும்னு நினச்சிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து தமிழ் சினிமா பார்க்குறீங்க, எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க.
ம். ஆமாமா.
அது வந்து பீப்புள் என்ன நினைக்கிறாங்க, அதுதான் நேச்சுரல், நார்மல், இப்படி தான் பெண் பொண்டாட்டியை ட்ரீட் பண்ணணும் அப்படி.
ம். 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 இருக்கணும். ஆமா.
ஸோ இந்த துன்பன்றது வந்து அந்த மாதிரியும் இருக்குது.
ம். ம்.
ஆனால் எக்ஸ்ட்ரீம் துன்பம், டௌரிக்கோசரம் எரித்து கொல்றது, இல்லை அடிக்கிறது, இல்லை இன்னொரு பெண்ணோட வந்து இது தொடர்பு வச்சுட்டு இவளை வந்து இவளுக்கு கஷ்டம் கொடுக்கறது.
ம். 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 தப்பு. ஒண்ணும் பண்றது. ம்.
ஸோ அந்த மாதிரி.
ம்.
அதே மாதிரி ரோடில் பொறிச்சியும் அவ்வளோதான்.
ம். ம்.
சில பேர் சும்மா அன்னைக்கு வந்து ஒரு வீடியோ இதில் பார்த்தேன் வாட்ஸ்அப்பில்.
ம். ம்.
அதில் வந்து இந்த ஆக்ட்ரஸ் சுற்றி ரொம்ப ஃபேமஸ் ஆக்ட்ரஸுங்க, சட்டுன்னு எனக்கு பேர் ஞாபகம் இல்லை.
ம். ம்.
அவள் சொல்லிகிட்டு இருக்கா, அவள் வந்து காரில் போயிட்டு இருந்தாலாம், சிக்னலில் நிறுத்தியிருக்கா.
ம். ம். ம்.
அங்கே சிக்னல் கிராஸ் பண்ண ஒரு சின்ன பொண்ணு, 12 வயசு பொண்ணும் ஃபேமிலியோடு நிற்கிறது.
ம். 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 ம்.
அப்போ வந்து ஒருத்தன் சைக்கிள்லேயோ ஸ்கூட்டர்லேயோ மோட்டர் பைக்லேயோ பொறிச்சு அந்த பொண்ணு மேலே வேணுன்ட்டே தட்டி அவளுக்கு என்ன that is இன்அப்ராப்ரியேட்டுன்னு சொல்லுவோம் நம்ம.
தட்டிட்டு, அடிச்சுட்டு. ம். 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 இன்னும் ஆ, ஆமா.
எங்கே சில இடத்துல தொடக்கூடாதோ அந்த மாதிரி தொட்டு போகிறான். அந்த சின்ன பொண்ணு, அதுக்கு ஒன்றுமே தெரியல.
ம்.
அப்பா அம்மா இருக்காங்க உலகத்தில், அங்கே ரோட்டில் எல்லாரும் இருக்காங்க, அவங்க பாட்டுக்கு அடிச்சுட்டு போகிறாங்க.
தெரியாது. ம். ம்.
அப்போ என்னன்னா எத்தனையோ இடத்துல அந்த துன்பம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எங்கே நிறுத்துறதுன்னே இல்லாமல் ஆயிடுது.
ம். ம். முடியாது. தெரியல.
போலீஸ் ஸ்டேஷனில் எத்தனையோ கேசஸில் அந்த பெரிய மதுரா கேஸ்ன்னு இருக்கு, அங்கே வந்து போலீஸே ரேப் பண்ணாங்க, ஹாஸ்பிட்டலில் ரேப் பண்ணிருக்காங்க.
ம். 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 இங்கேயே வந்து
அந்த மாதிரி இருக்குது. ஆனால் எல்லா பெண்களையும் எல்லா ஆண்களும் எப்போ பாரு துன்பப்படுத்துகிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
ம். ஆஹா. அல்ல.
பட் மெயினாக சட்டம் இல்லாட்டா கவர்மெண்ட் அதோட டியூட்டி அப்படின்னா அதோட வேலை என்னன்னா ஜனங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறது.
ம். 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 ம்.
அதுக்கு தானே போலீஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆமாமா. ஆமா. ஆமா.
நம்ம டாக்ஸ் மணியில தானே போலீஸ் இருக்காங்க, ஜட்ஜ் இருக்காங்க, கோர்ட் இருக்காங்க.
ஆமாமா. ஆமா. ஜட்ஜ் கோர்ட் இருக்கு.
ஸோ இந்த சட்டம் எல்லாம் விதவிதமான சட்டம் இருக்கு.
இருக்கு. ம்.
சட்டம் செய்யறது அவங்களோட Duty, that is கடமை.
ம். duty. கடமை.
புரியுதா? கடமை வந்து எங்கேருந்து வருது? ஒன்று வந்து எத்திக்ஸ், இன்னொன்று வந்து இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ல இருக்கு.
ம். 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 ம்.
அவங்களும் சொல்லுவாங்க, பெண்களுக்கு பற்றி பாதுகாப்புக்கு நீங்கள் சட்டம் பண்ணுங்க, குழந்தைகளுக்கு சட்டம் பண்ணுங்க, டிசேபிள்டு பீப்புளுக்கு சட்டம்.
சொல்வாங்க. ம். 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 ம்.
இன்னொன்று வந்து நம்ம கண்ட்ரிலேயே இருக்கு, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா?
ம். கண்ட்ரில இருக்கு. ஆமா.
அந்த கான்ஸ்டியூஷன் என்ன சொல்றது?
ம்.
பெண்களுக்குன்னே தனியாக சட்டம் வேணும்.
இருக்கு. ம்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம சொசைட்டியில்.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
ம். சொல்லுங்க.
இந்த ஃபஸ்ட்டு ரொம்ப வருஷத்துக்கு முந்தி இண்டிபெண்டன்ஸ்க்கும் முன்னால் ஆர் இண்டிபெண்டன்ஸ் எப்படி வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்தது இல்லை?
முன்னாடி. ம். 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 ம்.
இண்டஸ்ட்ரீஸு, ஃபேக்ட்ரிஸ் எங்கே வந்தது?
ம். எல்லாம் வந்து
டவுன்ஸில், சிட்டிஸில்.
டவுன்ஸ்ல. ம்.
இப்போ அதுக்கு வேலைக்கு எத்தனையோ பேர் அக்ரிகல்ச்சர் லேண்ட்லேருந்து வந்தாங்க, மைக்ரேஷன்.
ம். வந்தாங்க. ம்.
ஸோ இந்த ஜென்ட்ஸ் மென் வந்தப்போ ஃபஸ்ட்டு அவங்க தான் வேலைக்கு வந்தாங்க.
ம். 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 ம்.
ஃபேமிலி அங்கே ஊரில் இருந்தது, வில்லேஜில்.
ம். வேலை. ம்.
இவங்களோட சம்பளம் கஷ்டப்பட்டது ரொம்ப கம்மியாக இருந்தது.
ம். ம்.
அந்த சம்பளம் போகாமல் அவங்க பொண்டாட்டிகளும் வேலைக்கு வர வேண்டியிருந்தது.
ம். வேலைக்கு வந்தாங்க.
இப்போ அந்த பொண்டாட்டிகளுக்கு வந்து கீழ்த்த அவங்கள விட ஃபஸ்ட்டு வேஜ் என்ன?
கீழ, கீழ.
மென்னு.
ஆ.
நம்ம இப்போவும் என்ன நினைக்கிறோம்? ஹஸ்பண்ட் தான் மெயின் முக்கியமான இது, சம்பளம், வேலை, சேலரி, மதிப்பு.
சம்பளம், வேலை எல்லாமே. ஆமா. ஆமா. அது உத்தியோக புருஷ லட்சணம்ன்னுவாங்க.
ரெண்டாவது தான் பொண்டாட்டி.
ஆமா. ஆமா.
ஃபர்ஸ்ட் வேஜ் என்ன?
ஆமா. அவங்களுக்கு
இவளுக்கு அவனை விட ஜாஸ்தி கிடைச்சா கூட அவனுக்கு தான் முதல் ரெஸ்பெக்ட் இல்லையா?
ம். ம். ஆமாமா.
பொண்டாட்டி வந்து வீட்டிலையும் வேலை செஞ்சு குழந்தைகளையும் பெற்றுட்டு எல்லாம் பண்ணியும் அவளோட வேலை செகண்டரி.
வேலை ஆமா. ம். ம். கேட்கன்ற.
அவள் மூணு வேலை, மூணு ஷிஃப்டில் வேலை செஞ்சால் கூட அவள் வேலை ரெண்டாவது, மூணாவது குழந்தைகளுதுன்னு வச்சுக்கோங்க.
வேலை பார்க்குறோம். ஆமா. 2வது தான். குழந்தைங்க.
ஸோ நம்ம வந்து நம்ம சொசைட்டி, கம்யூனிட்டி, அதுக்கு சமூகம் எப்படி பார்க்கறது?
ம். ம். ம்.
ஆம்பளையில பெண்கள் பொண்கள் விட வசதி அப்படி தானே பார்க்கறது.
வசதி. ஆமா, ஆமா.
அப்படி பார்க்கறதுனால அவங்க வந்து வேலை இடத்துல கூட அங்கே இருக்கிற ஆண்களை அப்படிதான் வளர்த்திருக்காங்க.
ஆ. கூட. ஆமா. வளர்த்தாங்க.
இந்த ஆண்கள் விட தப்பு இல்லை, நம்ம சமூகத்துலேயே அந்த மாதிரி தான் அங்கே அவங்களுக்கு தோணுது இவ தானே வீட்டில் பொண்டாட்டி, இங்கே வந்து வரவங்களும் பெண்கள் எல்லாமே ஒரு கேட்டகரி, நம்மளை விட கீழே.
வளர்த்தாங்க. ஆமாமாமா. ஆ. ஓட்டோ. ம். ம். ஒண்ணு. ஆமா. கீழ.
அவங்களோட ஆஃபீஸராக இருந்தால் கூட அவங்க ஒரு செக்ஷுவல் ஆப்ஜெக்டாக தான் பார்க்குறாங்க.
ஆ. பார்க்குறேன். ஆமாமா. நான் கூட பார்த்துருக்கேன்.
இந்த பெண்ணு எப்படி இருக்கா, என்ன இருக்கா, அவ ஃபிகர் எப்படி, எவ்வளோ குண்டா, மெல்லிசா, கருப்பா, வெளுப்பா, அதுதான் பார்க்குறாங்க.
ம். ம். அதான் பேசுவாங்க. ஆமா. பாப்பாங்க.
ஸோ இதுக்கு வந்து சட்டம் தான் அவங்கள காப்பாற்ற கொஞ்சம் உதவ வேண்டும்.
ம். ம். ஆமா.
சட்டத்தில் ஃபுல்லாக நமக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கிறதா, நியாயம் கிடைக்கிறதான்றது இன்னொன்று, அதுக்கு தனி ஃபைட் போயிட்டே இருக்கு.
ம். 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 இருக்கு.
பட் சட்டம் என்ன அப்படின்னு.
ம்.
ஸோ என்ன சொல்கிறீங்க? நம்ம இப்போ வந்து
சட்ட ம்.
வேலைக்கு போகிற பெண்களுக்கு வேலை இடத்துல ஒர்க் பிளேஸ்ல என்ன மாதிரி சட்டம்னு கொஞ்சம் பேசலாம், சரியா?
போறோம். ம். இல்ல. பேசல. இருக்கு. ம். சொல்லுங்க.
நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க.
இப்போ வேலைக்கு போகிற இடத்துல அந்த பொண்ணு வந்து உயர் அதிகாரியாக இருந்தாலும் கூட அவருக்கு கீழே ஒர்க் பண்ண சபார்டினேட்ஸ் வந்து அந்த அம்மாவை மதிக்கிறது இல்லை. லேடி தானே, அவங்க என்னத்தை சொல்லிட போகிறாங்க அப்படின்னு மதிக்கிறது இல்லை. முகத்துக்கு நேராக எஸ் மேடம் எஸ் மேடம்னுவாங்க, வெளியில் வந்து கிடக்குற அப்படின்னு பேசுவாங்க. பட் அதையெல்லாம் நம்ம சட்டத்தின் மூலம் சரி பண்ண முடியாது. வேறு ஏதாவது ஒபீடியன்ஸ் இல்லாமல் அவங்க பண்ணாங்கன்னா ஆஃபீஸ்லேயே அதுக்கு வந்து இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இப்படி அவங்க பண்ணலை அப்படின்னு ரூல்ஸ் இருக்கு, அவங்க மெமோ கொடுப்பாங்க, அப்படி இப்படி பண்ணுவாங்க. அதர்வைஸ் வேறு ஏதாவது துன்பம் பண்ணுனா அவங்கள வந்து சட்டப்பிரகாரம் தண்டிக்கிறதுக்கு வழி இருக்கா ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துல?
இருக்குங்க. வேலை வந்து பண்ணாட்டா அதுக்கு அவங்க ஆஃபீஸ், நீங்கள் சொன்ன மாதிரி ஆஃபீஸ் சட்டம்.
இருக்கு. ஆமாம். ம்.
பட் பாலியல் செக்ஷுவல், அதில் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருக்கணும்.
ஆ துன்பம். ஆ ஹராஸ்மெண்ட் தான். ஆமாம்.
நீங்கள் வந்து வேலை பண்ணலை, சொன்னாலும் கேட்கல, தண்ணி கொண்டானா கொண்டு வரல அப்படின்னு அது செக்ஷுவலில் வராது.
ம். கேட்கல. ம். வராது.
ஜெண்டரை பேஸ்டு அவன் வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தா, ஜெண்டர்னா நீ பொண்ணாக இருக்கிறதுக்கோசரம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தா அது வந்து இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அட் ஒர்க் பிளேஸில் வராது.
ம். கொடுத்தானா? ம். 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 இதெல்லாம் வரும். வராது.
எது வரும்?
வரும்.
அவன் வந்து பக்கத்துலேயே நின்று முறைச்சு பார்த்தா, அவளோட உடம்பையே பார்த்தா, அவ கிட்ட வந்து ஏதாவது கொடுத்தா, அப்புறம் மேலே ஏதாவது ஒரு அலமாரி இருந்தால் கிட்ட வந்து அப்படி எடுக்கிறது, இல்லாட்டா கமெண்ட் பண்ணுறது கொலீக்ஸ் கிட்ட, நீ இப்படி இருக்க அப்படி இருக்கன்றது, இந்த மாதிரி.
ம். பார்த்தா. ம். ம். எடுக்கிற மாதிரி. ம். ம். ம்.
இதில் முக்கியமானது பண்ணவே கூடாதுன்னு இல்லைங்க.
ம். ஆ.
இப்போ பிரியம் இருக்குது, லவ் இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது, அவன் வந்து கல்ச்சர் வைஸ் பரவாயில்லன்னு இருக்குது, ஓ you are looking ஸ்மார்ட்ன்றது.
ஆ. ம். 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 ம்.
ஆரோ சில ஆர்கனைசேஷன்ஸில் க்ரீட் பண்ணுவாங்க, கை ஷேக் ஹேண்ட் பண்ணுவாங்க, இல்லை ஒரு ஹக்கு கொடுப்பாங்க.
இருக்கு. ம். ம். ஆ அதெல்லாம் பரவால்ல. ம்.
அதெல்லாம் பண்ணால் அதில் அந்த பெண் மகளுக்கு எது பிடிக்காதோ அது செஞ்சாதான் குற்றம்.
அதோ அதான் குற்றம். ம்.
புரியுதா?
ஆ.
அன்வெல்கம்.
ம்.
அது வெல்கமாக இருந்தால் வேற.
வேற.
நான் வந்து என்னோட கொலீக் கையை ஷேக் ஹேண்ட் பண்ணுறேனோ, கை முதுகில் தட்டுறேனோ, இல்லைன்னா ஓ நீ இப்படி தலையில் தட்டுற, இப்போ நான் ஒரு ஆணாக இருந்தால் கூட, நான் உங்களுக்கு, நீங்கள் பெண்ணாக இருந்தால் கூட, உங்களுக்கு அதில் ஒன்றும் தப்பாக தோணலை.
பண் ம். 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 தோணல.
உங்கள் வீட்டில் அந்த கல்ச்சரில் வளர்ந்தேன்.
ம்.
கை ஷேக் ஹேண்ட் பண்ணுறது சில கல்ச்சருக்கு ஓகே, சில பேருக்கு பிடிக்காது, தொட பிடிக்காது.
ம். இருக்காது. ஆமா.
ஸோ நீங்கள் யாரு, அந்த பெண் மகள் யாரு, அதாங்க முக்கியம்.
ம். ம். முக்கியம்.
புரியல?
புரியுது.
அது ஒன்று செக்ஷுவலாக இருக்கணும், ரெண்டாவது அந்த பெண் மகளுக்கு அது வேண்டாததாக இருக்கணும்.
ம். புடிக்கா. ம்.
அந்த தொடர்றது வந்து நான் அப்பா மாதிரி தாத்தா மாதிரி இல்லாட்டா நான் கொலீகு அண்ணா மாதிரி அப்படின்ட்டு வந்து தொடர்றது அவளுக்கு பிடிக்காட்டா தப்பு.
ம். ம். சொல்லிட்டு தப்பு. பிடிக்கல. தப்பு.
தொடர்றது தப்பு இல்லை, எது அவளுக்கு வேண்டாமோ அது தப்பு.
ம். தப்பு.
இன்ஃபோசிஸில் 2 பேர் வந்து அஃபேர் இருந்தது, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும்.
ம். பண்ணு.
அந்த அஃபேரில் கொஞ்ச நாள் போச்சு.
ம்.
அப்புறம் அந்த பெண்ணு வந்து அது பிரேக்கப் ஆச்சு.
ம். ம். ம்.
அது வந்து இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணுறதுக்கு அவன் கேட்டுட்டு அவளை ஹராஸ் பண்ணான். அவள் வீட்டுக்கு வர்றது என்ன மாதிரி எல்லாமோ ஹராஸ் பண்ணியிருக்கான்.
ம்.
அப்போ வந்து அவ சொன்னால் கூடாதுன்னு அப்போ சொல்லலாம் நீங்கள், ஏன் அப்போ வேண்டுறதோ இப்போ வேண்டாமோன்னு.
ம். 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 ம்.
அப்படி இல்லை, வேண்டான்னா வேண்டாம், எவ்வளோ நாள் அவளுக்கு அது.
ஏ அதெல்லாம் வேண்டாம் தான். ம்.
அதில் இப்போ இந்த சட்டத்தில் என்ன முக்கியம்னா, வெறும் அவனோடது மாத்திரம் இல்லை தப்பு, அந்த கம்பெனி இதுவும் தப்பு.
ம். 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 அவ ம். தப்பு. Very good.
இந்த இடத்துல இப்போ ஒரு இடத்துல அந்த வந்து இப்போ சேஃப்டி, இப்போ நம்ம வீட்டில் இங்கே வேலை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க, இந்த ஃபேன் ஆடுற மாதிரி இருக்குது, safe working place, safe and clean working place, க்ளீனாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும்.
ம். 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 ம்.
நம்ம அந்த பொண்ணு வந்து அங்கே வேலைக்கு வருது உங்களோட செக்ஷுவல் நீடுக்கு இல்லை, புரியுறது இல்லை?
ம். ம். இல்ல. ம்.
ஸோ அந்த சேஃப்டி யாரோட ரெஸ்பான்சிபிலிட்டி?
கம்பெனியோட.
கம்பெனி. ஸோ அந்த கம்பெனி வந்து அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது சர்க்கம்ஸ்டன்ஸ் சுச்சுவேஷன் சூழ்நிலை, நல்ல சூழ்நிலையா, இந்த பாருங்கப்பா இந்த மாதிரி பிஹேவியர் தப்பு.
ம். சிச்சுவேஷன். ஆ. சின்ன ஆ. இல்லையா? ஆ. தப்பு.
இப்போ நமக்கு தெரியும் திருடினா தப்பு சொல்கிறாங்களா?
ம். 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 ம்.
வேலைக்கு சேர்ந்த உடனே ஏன் நீ திருடக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் திருடக்கூடாதுன்றது தெரிஞ்ச விஷயம்.
ம். ம். நமக்கு தெரியணுங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும்.
அதே மாதிரி பெண் மகளை கீழ்த்தரமாக நடத்தக்கூடாதுன்றது இருக்கணும், அந்த கம்பெனியில் இல்லை அப்படின்னா அப்போ வந்து கம்பெனி கூட டேமேஜஸ் கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம். இருக்காதா? இருக்கு. ம். குடுக்கணும்.
அதுதான் Law. இன்ஃபோசிஸ் கொடுக்க வேண்டியதாக வந்தது.
இருந்துச்சு. ம்.
அவ்வளோ பெரிய கம்பெனி, ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, 20 வருஷம் ஆயிருக்குமோ நம்ம டைம் தெரில.
கம்பெனி. இருந்துச்சு. அப்படியா? ஆ எனக்கு தெர்ல.
பட் இன்ஃபோசிஸ் மாதிரி இருக்கிற பெரிய கம்பெனியை அவளுக்கு டேமேஜஸ் கொடுக்க வேண்டாம்
கம்பெனி. ஆ. குடுத்தாங்க. ஆ சரி. இப்ப பணி செய்ற இடத்துல இந்த மாதிரி நடந்தக்கூடாது, கல்ச்சர்டா இருக்கணுங்கிறத பசங்களுக்கும் சொசைட்டில பேரண்ட்ஸ் வந்து சொல்லி சொல்லி வளர்க்கணும். பெண் பிள்ளை அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த கல்ச்சர வந்து இப்ப ஆண்களுக்கும், பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்கும் வந்து இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் வந்து வளர்த்தணும்.
கண்டிப்பா.
அதான் வாத்தியார் சொன்னாரு, கற்பு என்பது நடுவுல வைப்போம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமா அப்படின்னு சொன்னாரு.
ஆமாங்க,
அது மாதிரி எல்லாரும் கல்ச்சர்டா நடந்துக்கணும் அப்படிங்கிறது நம்ம சொசைட்டில இருக்குது. ஆனா நெறைய பேர் அத ஃபாலோ பண்றதில்ல. ஆண்கள்னா எப்படி வேணா இருக்கலாம். பெண்கள் நமக்கு அடிமை, நமக்கு கீழ தான். இப்ப ஒரே வேலை செய்வாங்க. அவனுக்கு வேற கூலி குடுப்பாங்க, பெண்ணுக்கு வேற கூலி குடுப்பாங்க.
ஆமா, கரெக்ட்.
ஆமா. அது ஒரே இடத்துல அவன விட அவன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவான். இந்த கட்டடத்து வேலையிலலாம் பார்த்தா கல்லு சுமந்து, அது சுமந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவான் வெயில்ல. ஆனாலும் அவனுக்கு ரூ. 800 குடுத்தா அவளுக்கு ரூ. 500 குடுப்பாங்க. அந்த மாரி தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஃபிக்ஸ்டு. ஆமாம், நீங்கள் கரெக்டு நீங்கள் சொல்கிறது.
ஆமா. சரி.
அவங்கள வந்து மேஸ்திரியாக என்றைக்கும் போட மாட்டாங்க, அப்புறம் நீங்கள் கம்பெனி ஆகட்டும், கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லா இடத்துலையும் டாப் பொசிஷன் எப்போதுமே பாருங்க, ரொம்ப பெண்கள் கம்மி.
போட ஆமா. ம். ம். ஆண்கள் கம்மி.
அப்போ அந்த பெண்களுக்கு அந்த லோன்லி ஃபீலிங்கும் ஜாஸ்தி.
வந்துரும். ஆமா.
வீட்லேயும் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்காது, வேலை இடத்துலையும் அவங்க போய் யாரோடையாவது ஹோட்டலில் உட்காந்து எதுவாவது டிஸ்கஸ் பண்ணால் உடனே தப்பாக எடுத்துன்னு விடுவாங்க.
செய்து ஆமா. சப்போர்ட். தப்பா எடுத்துப்பாங்க.
அந்த ஆணே தப்பாக எடுத்துப்பான்.
ஆமா. தப்பா எடுத்துப்பான். ஓ! இவ எங்க கூப்பிட்டாலும் வருவா போல இருக்கு அப்படின்னு நெனச்சுப்பாங்க.
ஆமாம், இவ வந்து நம்மளோட படுக்க கூட வந்துருவோன்ற மாதிரி போயிடுவாங்க.
வருவா. ஆமாமா.
அவ்வளோ வந்து ஆணுக்கு வந்து கொஞ்சம் அப்படி ஸ்மைல் பண்ணி கொஞ்சம் தூரம் உடனே ஓ என்னை பார்த்து அவ அப்படியே இதாயிட்டா, மயங்கி போயிட்டா அப்படிதான் நினச்சிப்பாங்க.
ஓ! ஆ ஓகே. அப்படின்னு நெனச்சுக்குவாங்க. ஆமா. இன்னும் திருந்தணும். நம்ம சொசைட்டில இன்னும் எல்லாருமே ஜனங்க வந்து திருந்தணும். கொஞ்சம் அவங்களாவே இந்த திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிங்கிறாரு கண்ணதாசன்.
கரெக்ட்.
அது மாரி நம்மளா நம்ம மைண்ட் செட்ட வந்து எல்லாருமே சொசைட்டில இருக்கிற எல்லாருமே நம்ம வந்து திருந்தணும். அதுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்கணும் எல்லாருக்கும். இப்போ ஆஃபீஸ்க்கு போனால் சட்டம் இருக்கு, எல்லாம் அங்கே போர்டில் எழுதி போட்டிருப்பாங்க, அப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்கன்னு. பட் எத்தனை பேர் அதை ஒபே பண்ணுறாங்க, கேட்குறாங்கங்கிறது அவங்கவுங்க மனநிலைமையை பொறுத்து தான். நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு மேலே இருக்கிற ஆஃபீஸர் வந்து ரொம்ப டீசெண்டாக நடந்துக்குவார். ஆனால் கீழே இருக்கிறவங்க எல்லாரும் அப்படியே நடந்துக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் நம்ம மைண்ட் செட்டை வேலைக்கு போகிறவங்க எல்லாம் நடந்துக்கணும். இப்போ ஆண்கள் மட்டுமே அந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில பெண்களும் வேலைக்காகவும் வேலையில் நிலைச்சு நிற்கணுங்கிறதுக்காகவும் அந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா வேலையை?
அதை நம்ம சொல்ல முடியாதுங்க, பார்க்காம ஒருத்தரை நம்ம குற்றம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. சொல்ல முடியாது. சொல்ல முடியாது. ஓகே.
இந்த லா என்னன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே.
பெண்கள் பண்ணுறாங்க அது லா பிரகாரம் நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயர் ஒரு கம்பெனியில் ஒரு கமிட்டி இருக்கணும்.
ம். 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 ம்.
அந்த கமிட்டியில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்,
இப்போ லேட்டஸ்ட்டாக போட்ட ஒரு கமிட்டி என்னமோ லான்னு சொன்னாங்களே, ஒரு கமிட்டி வந்து இதெல்லாம் விசாரிக்கும்.
ஆமாம், இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டின்னு ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி வைக்கணும் எந்த ஆர்கனைசேஷனில் கூட.
ஆ ஆ பண்ணி இருக்கணும். ம்.
அப்படி வந்து சின்ன கடையோ கிடையோ இருந்ததுன்னா லோக்கல் கமிட்டி அப்படின்னு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு கமிட்டி இருக்கணும்.
ம். ம். கமிட்டி இருக்கு.
அந்த கமிட்டியில் வந்து இந்த வேலையில் அந்த கம்பெனியில் இருக்கிறவங்களும் இருக்கணும், வெளியாளும் இருக்கணும்.
ஆ ஆளும் இருக்கணும். ஒரு லாயர் இருக்கணும். ஆமாம்.
லாயருன்னு அவசியம் இல்லை, யாராவது விமென்ஸ் இவங்க இருக்கணும்.
இல்லை, இருக்கணும். ஓகே.
ஸோ that அந்த கம்ப்ளைண்ட் வந்து அந்த பொண்ணு அங்கே போய் கொடுத்து அவங்க பார்த்து அந்த அவனையும் கூப்பிட்டு அது என்ன மாதிரி எவ்வளோ தூரம் புரியுறது இல்லை.
போய் கொடுக்கணும். ம். விசாரிக்கணும். தூரம். ம்.
சின்ன சின்னதுக்கு நம்ம திருத்திடலாங்க.
போக முடியாது.
ஸ்டார்ட் இல்லை போகலாம், அப்பவே கூப்பிட்டு திருத்தலாம்.
போகலாம். ஆ. போகலாம். ஆ.
புரியல?
ம்.
வேலையிலேருந்து எடுக்க வேண்டாம்.
வேண்டாம்.
இப்போ ரேப் பண்ணுறான் இல்லாட்டா ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறான் அப்போனா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இங்கேயும் கொடுக்கலாம்.
ம். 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 போகலாம். கொடுக்கலாம்.
அதனால நம்ம வந்து கம்ப்ளைண்ட் சின்னது பெருசுன்னு இல்லை, சின்னதாக அவன் மிஸ்பிஹேவ் பண்ணி உடனே நிறுத்தினா அது பெரிய கம்ப்ளைண்ட்டாக போகாது.
ம். ம். இருந்தா கூட ம். போகாது. Correct, correct.
So அந்த பெண்மகள் வந்து கொஞ்சம் அவன் மிஸ்பிஹேவ் பண்ணுற மாதிரி தோணித்துன்னா லிஃப்ட்டில் தொடுறது, இல்லாட்டா இன்னொரு பக்கத்தில் வந்து நிற்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன, இல்லை என் பொண்டாட்டி ஊரில் இல்லை, நீ இன்னைக்கு சாயந்தரம் எங்கள் வீட்டுக்கு வரியான்றது, இதெல்லாம் ஸ்டார்டிங்லேயே நிறுத்தணும்.
ம். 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 வா. நிறுத்தணும்.
அப்போ வந்து ஐயோ ஆஃபீஸர் எத்தனையோ இடத்துல என்ன ஆகிடும், பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் மிஸ்பிஹேவ் பண்ணால் அந்த ஆஃபீஸரை வேலையிலேருந்து எடுக்க மாட்டாங்க.
அ, அ, அ.
ஏன்னா அவங்க ரொம்ப ஆஃபீஸ் வேலையில் நல்லவா இருப்பாங்க.
மாட்டாங்க. ம்.
அவளோட தானே கொஞ்சம் அப்படி இருக்காங்க, அதர்வைஸ் அவன் வந்து நல்ல வேலைக்காரன், அவனுக்கு டெக்னிக்கல் நாலேஜ் நல்லா இருக்குது, அவனுக்கு வந்து எல்லாரும் நிறைய பேரை தெரிஞ்சிருக்கு பொலிட்டிக்கலி அப்படின்னு பயந்துட்டு எடுக்க மாட்டாங்க.
ம். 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 அப்படின்னு சொல்லிட்டு ம். ம். மாட்டாங்க.
அதுக்கு தான் வெளியில் இருக்கிறவங்க ஒருத்தர் வர வேண்டியிருக்கும்.
ஆ.
இந்த சட்டம் ஃபுல் 100%ன்னு சொல்ல மாட்டேங்க, ஆனால் ஒரு சட்டம் இருக்குன்றது தெரியும்.
ம். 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 இருக்கு. எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ம். இத பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருக்குமே இப்போ மேடம் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சட்டம் இருக்குது. எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க பெண்கள்னு சொல்ல முடியாது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வெளியில் போகிறவங்களுக்கும் அலுவலகத்தை வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்குது. சின்ன தப்பு நடந்தால் கூட நீங்கள் சொல்லலாம். அதை வந்து பெரிய குற்றமாக இல்லாட்டாலும் அவங்கள திருத்தலாம் அப்படிங்கிறத மேடம் நல்ல விதமாக எடுத்து சொன்னாங்க. ரொம்ப thanks madam, நீங்கள் வந்து இந்த அட்வைஸ் கொடுத்ததுக்கு.
இது வந்து இந்த சட்டம் வந்து வீட்டில் வேலை செய்கிறவங்க மேலே கூட நீங்கள் தொந்தரவு கொடுத்தா இந்த சட்டத்தை யூஸ் பண்ணலாம்.
பண்ணலாம். ம். சொல்லலாம். பண்ணலாம்.
வீட்டு வேலைக்காரங்களுக்கு கூட நம்ம மரியாதையோட வேலை செய்யணும்.
பொருந்தும். ஓகே ஓகே, பொருந்தும். சரி, மிஸ்ஸஸ் ஷீலா ராமநாதன் சொன்னதை நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. மறுபடியும் அடுத்த எபிசோடில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். இன்னும் உங்களுக்கு இந்த சட்டத்தில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ், நான் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேடம் அதையெல்லாம் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. Okay, thank you, see you. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.